sowmiyaanbumani அவர்களிடம் பெண்கள் தண்ணீர் வேண்டும் என்றும் தண்ணீரை நிறுத்துங்கள் என்றும் மாறி மாறி கோரிக்கை வைத்து பரபரப்பூட்டினர்.
இப்ப என் கணவரும்
தண்ணி வேணும். வாட்டர் கடையை மட்டும் கொஞ்சம் நிறுத்துங்க.
இதெல்லாம் சொல்றீங்க. இப்ப என் கணவரும் இப்ப மருத்துவர் anbumani அவர்களும்
தண்ணி வேணும். எங்களுக்கு உனக்கு எப்படி கேக்குறேன்? நாங்க ஆதரவு கொடுக்குறோங்க, எங்களுக்கு ஆதரவு கொடு நீர்.
ஆமா, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அதுக்கு தண்ணி வேணும், இந்த மாதிரி என்கிட்ட திருப்பி திருப்பி நீங்க கேக்குறீங்க. அதற்கான முயற்சிகளை நாங்க எடுத்துட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதுக்குதான் வாய்ப்பு கேட்கிறோம். ஏன்னா நீங்க எல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நானு உங்களுடைய விஷயத்தை கொண்டு போய் பேச முடியும். டெல்லியில போய் நம்ம பேசினா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். தண்ணி வேணும், பைப்பு போடுங்க, இல்ல டேம் கட்டுங்க, இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நம்ம கேட்டா கண்டிப்பா செஞ்சு கண்டிப்பா கொடுப்பாங்க. அதற்காக தான் நான் உங்ககிட்ட வாய்ப்பு கேட்கிறேன். நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா?
ஆதரவு கொடுக்குறங்கம்மா.
எப்பயா போய் நின்னு கேட்டாதானே உங்களுக்கான விஷயத்த நான் செஞ்சு தர முடியும்.
சரி,
அதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஆதரவு கேட்கிறேன்.
எங்களுக்கு தண்ணி வாட்டர் கடையை மட்டும் கொஞ்சம் நிறுத்துங்க.
2014ல இதே கதை தான்.
ஏமா அது போராடுறதே anbumani ஒருத்தர் தான்.
ஏமா
அதுக்கு போராடுறதே அவர் தான்.
நாங்க புளித்தான் நசுக்கிறோங்க.
மத்தவங்க எல்லாரோட அவங்க தான் போராடுற.
ஏமா அப்போல இருந்து மாம்பழ கட்சி ஒண்ணுதான் இதுக்காக போராடுது.
அதுக்கு போராடுறதே இதுதான்.
மாம்பழ கட்சி ஒண்ணுதான். வேற யாராவது போராடுறாங்களா?
சரியா?
வேற யாராவது சண்டை போடுறாங்களா? யாராவது கேக்குறாங்களா?
போராடுறதே அவர் தான்.
அந்த ஒரு கட்சி மட்டும் தானே. அப்ப தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுக்கணுமா இல்லையா? எல்லா எலெக்ஷன் கொடுங்க, கண்டிப்பா ஒரு நாள் நம்மளே கையெழுத்து போட்டு மூடிடலாம். ரொம்ப நம்ம ஹாப்பியா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
நீ சொல்ற உங்க முதலாளி திறந்தாதான் ஆகும். அதுக்கு என்ன பண்றது?
அவங்க வேண்டாம், நம்ம குழந்தைங்களை பார்ப்போம். நம்ம குழந்தைங்க நாளைக்கு அந்த கெட்ட பழக்கத்துக்கு ஆளாக கூடாது இல்லையா? அதானே முக்கியம். உங்களுக்கு குடி தண்ணீருக்காக போராடுறோம், உங்களுக்கு வேண்டாத தண்ணியை மூடிடுறோம். ஓகேவா? சரி, நன்றிமா. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்களா? ஏப்ரல் 19ஆம் தேதி காலையிலே போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுடணும். ஏமாந்துடக்கூடாது. ஏன் போறோம்? அதனால கண்டிப்பா மாம்பழ சின்னம், அதுக்குதான் நீங்க ஓட்டு போடணும். நன்றிமா. வரேன்.